அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Dr Sagul Ramanuja Mugunthan. இன்னைக்கு வீடியோவில் நாம cataract பத்தி டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதாவது இந்த கண்புரை அப்படின்னா என்ன, எதனால வருது, என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, இது மாதிரியான தகவல்களை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண்புரை எதனால வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நார்மலாக நம்ம கண்ணுல என்ன நடக்குது அப்படின்றது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய கண்ணுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா கண்ணில் வந்து ஃபுல்லாக திரவம் இருக்கும். அதை வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிப்பாங்க. அதாவது லென்ஸுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு திரவம் வந்து அக்வஸ் ஹியூமர் அப்படின்னு சொல்லுவோம். லென்ஸுக்கு பின்னாடி இருக்கிறது விட்ரியஸ் ஹியூமர்னு சொல்லுவோம். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணோட லென்ஸ் இருக்கும். லென்ஸ் வந்து நார்மலாக இது மாதிரி வந்து லேயர் லேயராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலைன் புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான புரதத்தால் ஆயிருக்கும். பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த லென்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அந்த லென்ஸு தான் வந்து நம்ம பார்க்குற எல்லா பொருளையும் வந்து விழித்திரைக்கு அதை ஃபோக்கஸ் பண்ணுது. உதாரணத்துக்கு வந்து இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருள் பார்க்குறீங்கன்னா அந்த பொருள்லேருந்து வரக்கூடிய அந்த ஒளி கதிர்கள் வந்து லென்ஸு தான் வந்து அதை குவிக்கணுமா இல்லை வந்து டைவர்ட் பண்ணணுமா எல்லாமே டிசைட் பண்ணும். ஸோ அது வந்து ஒரு புள்ளியில் குவிக்கும் போது உங்களுடைய விழித்திரையில் போயிட்டு அந்த இமேஜ் ஃபார்ம் ஆகும். அது வந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக தெரியுதுன்னா அதுக்கு காரணம் வந்து உங்களுடைய லென்ஸ் வந்து உங்கள் ஃபோன்லேருந்து போகிற அந்த ஒளிக்கதிரை வந்து கரெக்டான முறையில் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால தான். இந்த லென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நொங்கை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நொங்கு வந்து எல்லாரும் சாப்பிட்ருப்போம். இலை நொங்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும், வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதே வந்து முத்தின நொங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கட்டியாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும். ஸோ அதுதான் அதே மாதிரி தான் நம்மளுடைய லென்ஸும். கண்ணில் இருக்கிற லென்ஸு பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். வயசு ஆக ஆக வந்து அதில் வந்து அந்த கிறிஸ்டலின் புரோட்டீன் நான் சொன்னேன் இல்லையா, அந்த லேயர் லேயராக இருக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகும். ஸோ ஒரு 80-90 வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா லென்ஸ் வந்து நல்லா திக்காயிட்டு அதில் வந்து அந்த கலரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளை கலரில் மாறும். இதைத்தான் வந்து cataract, அதாவது கண்புரை அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 90% வந்து வயசு அதிகமாகிறதுனால தான் இந்த cataract ஏற்படும். இது வந்து ஒரு நார்மல் ஃபினாமினன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே ஃபார்ம் ஆகும். உதாரணத்துக்கு ஒரு 40 வயசுலேயே வந்து cataract வரும். சில பேருக்கு 90-100 வயசுல கூட cataract வராமல் போகும். இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா அந்த லென்ஸு வந்து நாளாக நாளாக லென்ஸில் ஏற்படக்கூடிய, அதாவது இயற்கையாக ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் சில பேருக்கு சீக்கிரம் நடக்கும், சில பேருக்கு லேட்டாக நடக்கும். ஸோ காரணங்கள் எதனால் இந்த cataract வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் காரணம் வயசாகிறது தான். ஒரு 40 வயசுக்கு மேலே இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஒரு 60-70 வயசில் பார்த்தீங்கன்னா ஒரு 100ல் ஒரு 30-40 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த cataract வந்து ஃபார்ம் ஆயிருக்கும்.
80, 90 வயசுலாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி வந்து நிறைய பேருக்கு இந்த cataract வந்து இருக்கும். ஸோ ஏஜ் ஃபேக்டர் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் இந்த cataract உருவாகிறதுக்கு. ரெண்டாவது காரணம் மரபணு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசுல cataract வந்துடும். சில பேருக்கு 90, 100 வயசுல கூட வராமல் போகும். அதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்களுடைய மரபணு. சில பேருக்கு நான் சொன்ன அந்த சேஞ்சஸ் வந்து சீக்கிரமாக நடக்கும், சில பேருக்கு வந்து லேட்டாக நடக்கும். அதுக்கு காரணம் அவங்களுடைய மரபணு. இப்போ வந்து உங்களோட அப்பா அம்மாவுக்கோ தாத்தா பாட்டிக்கோ வந்து அந்த cataract இருந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே வந்து உங்கள் ஃபேமிலியில் உங்களுடைய முன்னோர்கள் யாருக்குமே வந்து cataract இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த cataract வரக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மி தான். ஸோ வயது, மரபணு இது ரெண்டு தான் வந்து முக்கியமான காரணங்கள். 95% வந்து மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு நாள் தான் ஏற்படுது. அதுக்கப்புறமா வந்து பொதுவான காரணம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதி இருக்கும்போது என்ன ஆகும்னா ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவு அதிகமாகும். அதே மாதிரி கண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த திரவத்திலையும் சர்க்கரை அளவு அதிகமாகும். அந்த சர்க்கரை லென்ஸுக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதாவது வெளியில் இப்போ திரவ வெளியில் இங்கே இருக்கிற அந்த சுகர் மாலிகுல் வந்து லென்ஸுக்குள்ளார போகும். லென்ஸுக்குள்ளே சுகர் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக தண்ணியும் சேர்த்து இழுக்கும். லென்ஸ் வந்து கொஞ்சம் வீங்கும். அப்போது லென்ஸுக்குள்ளே இருக்கிற அந்த ப்ரோட்டீனில் கொஞ்சம் டேமேஜஸ் ஆகும். அதனால் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை அளவு கண்ட்ரோலாக இல்லாத பட்சத்தில் கண்ணில் வந்து அந்த cataract சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெயிலில் ரொம்ப நேரமாக வேலை செய்கிறவங்க, இல்லைனா வந்து இப்போ டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலே தான் நிற்பாங்க. இது மாதிரி வெளியில் வெயிலை பார்த்தபடி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வெயிலில் இருக்கிற அந்த சூரிய ஒளியில் இருக்கிற புற ஊதா கதிர்கள், அல்ட்ரா வயலட் ரேஸ்ன்னு சொல்லுவோம். அந்த புற ஊதா கதிர்கள் வந்து கண்ணுக்கு போகும்போது கண்ணில் இருக்கிற அந்த கண் லென்ஸில் இருக்கிற சில ப்ரோட்டீன்ஸை வந்து டேமேஜ் பண்ணும். அந்த டேமேஜஸ் வந்து சரியாகும் போது கொஞ்சமாக ஒரு தழும்பு மாதிரி ஃபார்ம் ஆகும். அது எல்லாமே மைக்ரோஸ்கோபிக் லெவலில் தான் வரும். நீங்கள் வந்து வெளியில் பார்க்கும்போது தழும்புலாம் எதுவும் தெரியாது. ஆனால் இதே வந்து கண்டினியூஸாக எக்ஸ்போசர் ஆகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு cataract சீக்கிரம் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு ரிஸ்க் இருக்குது. மற்றபடி வந்து நீங்கள் வெளியில் வந்து வெயிலில் ரொம்ப நேரம் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக cataract வரும்னு கிடையாது. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இப்போ மற்றவங்களுக்குலாம் ஒரு 70, 80 வயசில் வருதுன்னா உங்களுக்கு ஒரு 60 வயசு 50 வயசுல சீக்கிரமாக வர்றதுக்கான ஒரு ரிஸ்க் மட்டும்தான் இருக்குது. அடுத்ததாக வந்து கண்ணில் ஏதாச்சும் அடிபட்டுருச்சு, கண்ணில் வந்து இப்போ ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் வச்சு குத்திக்கிட்டீங்க, இல்லை வந்து ஆக்சிடென்ட் ஆகும்போது கண்ணில் அடிபட்டுருச்சுனாலும் கண்ணில் இருக்கிற லென்ஸில் வந்து டேமேஜ் ஆகும். அந்த டேமேஜ் வந்து ரிப்பேர் ஆகும்போது cataract ஃபார்ம் ஆகிறதுக்கான அந்த ரிஸ்க் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சீக்கிரம் வந்துடும். கண்ணில் அடிபட்டிருக்கு, வெயிலில் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்குலாம் அந்த ரிஸ்க் வந்து அதிகம், அவ்வளோதான். அதே மாதிரி நீங்கள் புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்குது, இல்லை நீங்கள் வந்து நீங்கள் புகைப்பிடிக்கலனாலும் வீட்டில் வேறு யாராச்சும் புகைப்பிடிக்கிறாங்க, இல்லை ரொம்ப நேரம் வந்து நீங்கள் அடுப்பு புகையிலேயே வந்து வேலை செய்கிறீங்கன்னா அந்த புகை வந்து கண்ணில் போகும்போதும் அந்த லென்ஸை வந்து டேமேஜ் பண்ணும். அதனால் வந்து கண் cataract சீக்கிரம் வர்றதுக்கு ரிஸ்க் இருக்குது. ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு வேறு சில மெக்கானிசம்ஸ்னாலையும் cataract வர்றதுக்கான ரிஸ்க் இருக்குது. ஸோ இந்த கண்புரை அப்படின்றது வந்து இயற்கையாக நம்மளுடைய லென்ஸில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் தான். அது வந்து ஒரு வியாதி அப்படின்னு வந்து நம்ம 100% இதை வந்து வியாதி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏஜ் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆக எப்படி நொங்கு வந்து இள நொங்கா இருக்கிறது வந்து முத்துச்சுன்னா கட்டி ஆகுதோ, அதே மாதிரி உங்களுடைய கண்ணில் இருக்கிற அந்த லென்ஸ் வந்து சாஃப்டாக இருக்கிறது வயசு ஆக ஆக அது கொஞ்சம் கெட்டியாகும்.
அது சில பேருக்கு சீக்கிரம் ஆகும், சில பேருக்கு லேட் ஆகும். மரபணு காரணங்கள் இருக்கலாம், இல்லை வெளியில் வேலை செய்கிறவங்க, கண்டினியூஸாக வந்து சன் எக்ஸ்போஷர் இருக்கிறவங்க, கண்ணில் அடிப்பட்டவங்க, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சீக்கிரமாக அது ஃபார்ம் ஆகும். மற்றபடி வந்து இந்த கேட்ராக்ட்ன்றது ஒரு பெரிய வியாதி மாதிரி யாரும் நினச்சி பயப்பட தேவையில்ல. இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வருது, அவ்வளோதான். சரி, இந்த cataract வந்துச்சுன்னா என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் கண்ணில் இருக்கிற அந்த லென்ஸ் தான் நீங்கள் பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அப்போ cataract வந்து அந்த லென்ஸு வந்து கொஞ்சம் திக்காகுதுன்னா லென்ஸ் வழியாக போகக்கூடிய அந்த ஒளிக்கதிர்கள் வந்து சிதறி போயிட்டு தான் விழித்திரையில் விழும். அதனால் நீங்கள் பார்க்கக்கூடிய பொருட்கள் வந்து மங்கலாக தெரியலாம், இல்லைன்னா பிளர்ராக தெரியும், அதாவது டபுள் டபுளாக தெரியலாம், இல்லை கலர் வந்து சேஞ்ச் ஆகி தெரியலாம், கண்ணு வலிக்கலாம், இது மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும். யூஸ்வலாக ஒரு 40 வயசுக்கு மேலே நீங்கள் ரெகுலராக வந்து கண் செக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலே cataract வந்து ஃபார்ம் ஆகிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். இல்லை உங்களுக்கு ஒரு 60-70 வயசு ஆகுது, இப்போ நான் சொன்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்க. அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு cataract இருக்கா இல்லையா அப்படின்றத சொல்லிடுவாங்க. சரி, இப்போ வந்து cataract இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? கேட்ராக்டை பொறுத்த வரைக்கும் அது ஃபார்ம் ஆகிறது 4 ஸ்டேஜில் ஃபார்ம் ஆகும். ஸ்டேஜ் 1 அப்படின்றது அப்போ தான் வந்து அது cataract, அதாவது கண்புரை வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஸ்டேஜ் 2 வந்து நம்ம இம்மெச்சூர் cataract அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டேஜ் 3 வந்து மெச்சூர் cataract, ஸ்டேஜ் 4ன்றது வந்து திக்காக இருக்கிற கேட்ராக்ட்னு சொல்லுவோம். ஸோ ஸ்டேஜ் 1ல தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதே வந்து ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4ஆக இருக்குது, பார்வை வந்து மறைக்குது, உங்களால் வந்து கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் அதை ரிமூவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா ஒரே ஆப்ஷன் சர்ஜரி பண்ணுறது மட்டும்தான். ஏன்னா திக்காக இருக்கிற அந்த லென்ஸை வந்து இதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது நேச்சுரலாக நடக்கிற ஒரு ப்ராசஸ். இப்போ எப்படி முத்துன நொங்கை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி தான் நீங்கள் வந்து தூக்கி தான் போட முடியும். நீங்கள் வந்து அதை வந்து எதையாச்சும் ஒரு இலை நொங்காக மாற்ற முடியாது. அதே மாதிரி தான் cataract வந்து ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4லாம் போயிட்டு ரொம்ப திக்காயிடுச்சுன்னா அதை சர்ஜரி பண்ணி தான் ரிமூவ் பண்ணிவிட்டு வேற ஒரு லென்ஸ் வைக்கணும். அதை கரைக்கிறதுக்குன்னு சொல்லி எந்த ஒரு ரெமடிஸுமே வந்து சயின்டிஃபிக்காக நிரூபிக்கப்படலை. அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு சப்போஸ் வந்து டாக்டர் செக் பண்ணிவிட்டு ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4லாம் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா சர்ஜரி பண்ணிக்கிறது தான் பெஸ்ட்டு. அதை விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாச்சும் ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி அதில் வந்து நீங்கள் டிலே பண்ணீங்க அப்படின்னா சர்ஜரி வந்து சம்டைம்ஸ் காம்ப்ளிகேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த cataract surgery அப்படின்றது வந்து ஒரு டே கேர் ப்ரொசீஜர். அதாவது நீங்கள் காலையில் அட்மிட் ஆவீங்க, ஆப்ரேஷன் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சுட்டு சாயந்தரம் போல் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதுக்காக வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சர்ஜரிலாம் கிடையாது. ஈஸியான சிம்பிளான ப்ரொசீஜர் தான். இன்னும் சொல்ல போனால் கண்ணில் அந்த இன்சிஷன் போடுற இடத்துல தையல் கூட போட மாட்டாங்க, அதுவாகவே தானாகவே ஆறிடும். அந்த அளவுக்கு ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். ஸோ வந்து ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா பயப்படாமல் சர்ஜரி பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டேஜ் 1, 2ல் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும்? இதை வந்து ஸ்டேஜ் 3யாக மாறுறத உங்களால் தள்ளி போட முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வயசு ஆக ஆக அது ஏற்படுது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வயசு ஆகிறது தள்ளி போட முடியாது. ஆனால் மற்ற ஃபேக்டர்ஸை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னா சர்க்கரை அளவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்கள். உங்களுக்கு cataract ஃபார்ம் ஆகிறது வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆகும். வெளியிலலாம் போகிறீங்க அப்படின்னா சன்கிளாஸ் போட்டுக்கோங்க. தொப்பி போட்டுட்டு அந்த சூரிய ஒளி வந்து நேராக கண்ணில் படுறதை நீங்கள் வந்து தடுக்கலாம். ஸோ கேப் போடலாம், இல்லை சன்கிளாஸ் போடலாம். இது நீங்கள் பண்ணீங்கன்னா வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த புற ஊதா கதிர்கள் வந்து கண்ணை டேமேஜ் பண்ணாமல் பார்த்துக்க முடியும். கண்ணில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா புகைப்பிடிக்கிறத நிறுத்துங்க. இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்ணில் ஆல்ரெடி இப்போ ஸ்டேஜ் 1 இருக்குது அப்படின்னா அது வந்து ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3ன்னு வந்து ப்ராக்ரஸ் ஆகிறத உங்களால் ஸ்லோ பண்ண முடியும். சப்போஸ் உங்களுக்கு 50 வயசு அப்படின்னா ஒரு 60 வயசில் பண்ண வேண்டிய சர்ஜரியை 70, 80 வயசு வரைக்கும் தள்ளி போடலாம். இது கூட உணவுகளில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் வந்து எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் கண்ணுக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த டேமேஜஸ் வந்து ஈஸியாக ரிப்பேர் ஆகும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால தான் வந்து கண்ணில் அந்த டேமேஜஸ் ஆகும். அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிற உணவுகள்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வெளியில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட கிச்சனில் இருக்கிற எல்லா ஃபுட்டுமே, உதாரணத்துக்கு சொல்லணும்னா பூண்டு, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா அஞ்சரை பெட்டியில் இருக்கிற மிளகு, சீரகம், மஞ்சள், இது எல்லாத்துலேயுமே ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாம் ரெகுலராக சாப்பிட்டாலே போதும், உங்களுடைய கண்ணில் ஏற்படக்கூடிய டேமேஜஸ் வந்து சீக்கிரம் ரிப்பேர் ஆகும். cataract வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் உங்களால் தடுக்க முடியும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த கண் புரை அப்படின்றது வந்து வயசு ஆக ஆக நம்மளுடைய லென்ஸில் இயற்கையாக ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள். சில பேருக்கு சீக்கிரம் நடக்கும், சில பேருக்கு லேட் ஆகும். ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாகவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா ஸ்டேஜ் 3, 4னா நீங்கள் இமீடியட்டாக சர்ஜரி பண்ணிக்கோங்க. சர்ஜரி வந்து ஈஸியான ப்ரொசீஜர் தான். 1, 2ல் இருக்குது, உங்களுக்கு வந்து சர்ஜரி வந்து தள்ளி போடணும் அப்படின்னா ரிஸ்க் ஃபேக்டர்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த டிசீஸ் ப்ராக்ரஸ் ஆகிறத உங்களால் ஸ்லோ பண்ண முடியும். ஸோ cataract பற்றி உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.